Hi M V S, hi YouTube channel நண்பர்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோருக்கும் வணக்கம். நம்மளோட சேனலில் நிறைய அப்டேட்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், நிறைய ஹெல்த் டிப்ஸ் கொடுத்துட்ருக்கோம், நிறையா wealth tips கொடுத்துக்கிட்டு இருக்கோம், நிறையா ஓன் ஜாப் கொடுக்குறோம், நிறையா வந்து அப்ளை பண்ணக்கூடிய ஜாப் கொடுக்குறோம். எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் சப்போர்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிற மோட்டிவில் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த சேனலை தொடர்ந்து நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலில் கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைபை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் கொடுக்கக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, பட் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு மறந்துடுறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நான் கொடுக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அதில் ஏதோ ஒன்று உங்களை அப்டேட் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக உதவும். இன்றைக்கி நான் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன், அதுவும் மாணவ மாணவிகளுக்கான ஒரு டேட்டாஸ் கலெக்ட் பண்ணி ஒரு ரெண்டு மூணு நாளாக நான் இதை தொடர்ந்து நிறைய டேட்டாஸ் எடுத்து உங்களுக்கு நான் அதை கொடுக்குறேன். அது என்ன அப்படின்னா, ப்ளஸ் டூ முடிச்சுட்டு அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிற அந்த ஒரு கனவு, அந்த ஒரு நோக்கம் என்னவாக இருக்கும், இதெல்லாம் இருந்தால் நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயங்களை டேட்டா ஓவராக எடுத்து நம்ம மாணவ மாணவிகளுக்கு கொடுக்கணுங்கிற ஒரு எண்ணத்தில் தயார் பண்ணின ஒரு ஸ்கிரிப்ட் தான் இது, ஒரு கண்டென்ட். அதை நான் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். முடிஞ்ச வரைக்கும் என்னுடைய வீடியோவில் வரக்கூடிய தகவல் உங்களுக்கு புரிஞ்சிரும்னு நினைக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு புரியல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா நான் எல்லாமே டைப் பண்ணிடுறேன். ஸோ நீங்கள் அதை படித்து கூட நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். பட் நான் இப்போ கிளியராக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். நான் ஆல்ரெடி ரைட் பண்ண விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். மாணவர்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். முக்கியமாக பேரண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்து அவங்களுக்கு கைடன்ஸ் பண்ணுங்கள். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாங்களா? அதாவது ப்ளஸ் டூக்கு அப்புறம் நம்ம என்ன படிக்கணும் அப்படிங்கிற அந்த விஷயங்களை இப்போ நான் சொல்ல போகிறேன். நம்ம பள்ளி பருவத்தின் இறுதி வகுப்பான இந்த பன்னெண்டாம் வகுப்பு தேர்வு பார்த்தீங்கன்னா கடந்த மாதம் முடிஞ்சது, முப்பதாம் தேதியோடு முடியப்பட்டது. அந்த மு முடிந்த உடனேயே இப்போ எல்லாருமே லீவில் இருக்காங்க. பட் லீவில் இருந்தாலும் அடுத்து என்ன பண்ணலாம், நம்மளுடைய மார்க் எப்படி இருக்கும், நம்மளுடைய இலக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷனில், ஒரு மனக்குழப்பத்தில் தான் எல்லா மாணவ மாணவிகளும் இருப்பீங்க. அதை இந்த வீடியோ மூலமாக கண்டிப்பாக என்னால் சாட்டிஸ்ஃபை பண்ண முடியும். அடுத்து என்ன பண்ண போகிறோம், இந்த கேள்வி இந்த மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் மனதில் பல எண்ணங்களும் கேள்விகளாக எழும். ப்ளஸ் டூக்கு அப்புறம் இதை படிக்கலாமா அதை படிக்கலாமா அப்படிங்கிற விஷயம் பற்றி நிறைய கனவுகள் இருக்கும். என்ன படிக்க வேண்டும், எங்கு படிக்க வேண்டும், அப்படி தேர்வு செய்யப்படும் படிப்பிற்கு எவ்வளவு செலவாகும், இப்படிப்பை படித்தால் நமக்கு வேலை கிடைக்குமா, ஏன்னா உள்ளுக்குள்ளே பல குழப்பங்கள், பல கேள்விகள். அந்த கேள்விகளுக்கு அவர்களுக்கே விடை காணும் விதமாக இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். எப்படி நம்ம படிப்பை தேர்வு செய்வது, ப்ளஸ் டூக்கு அப்புறம் என்ன படிப்பை தேர்வு செய்ய வேண்டும் என்ற ஒரு முடிவு ஒரு மாணவனுடைய, ஒரு மாணவியுடைய ஒரு முழு வாழ்க்கையையும் விரும்பிய பாடப்பிரிவை தேர்வு செய்து படித்த பின் விரும்பிய வேலை பெறுவோம் அப்படிங்கிற அந்த கனவும், தொழிலை செய்வதா அல்லது தொழிற்சாலையில் வேலை செய்வதா என்கிற அந்த ஒரு எண்ணமும் ஒருவனுக்கு முழு முழு உணர்வும் கொடுத்து விட்டால், அதாவது முழு கனவும் பலித்து விட்டால் மனநிறைவையும் மகிழ்வையும் தருகின்ற ஒன்றாக அந்த தருணம் அமையும். இதற்கு நாடு முழுவதும் உள்ள படிப்புகளை பற்றின, நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய படிப்புகளை பற்றின விஷயங்களை உங்களுக்கு நான் வாய்ப்புகளை கண்டிப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதை பற்றி நீங்கள் கவனமாக கேளுங்க. நான் ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு நான் இதை பற்றின வெளி விஷயங்களை எழுதி வச்சு தான் நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இந்த டேட்டாஸ் எடுக்க எனக்கு மூணு நாள் டைம் எடுத்துக்கிச்சு. உங்களுக்கு விருப்பமான பாடம், குறிப்பிட்ட பாடப்பிரிவை நம்ம தேர்வு செய்வது என்பது நம்மளோட விருப்பம்தாங்க. இந்த நோக்கமும் எதிர்கால திட்டமும் குடும்ப சூழ்நிலையை பொறுத்து தான் அந்த படிப்பு நமக்கு அடுத்து அமையும். எடுத்த உடனே நம்ம போய் பணம் கட்டி படிக்க முடியாது. நம்ம இருக்கக்கூடிய மிடில் கிளாஸ் பீப்புள் ரொம்ப யோசிச்சு தான் இந்த முடிவை எடுக்க முடியும். அது அதை தவிர மாறாக நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க அல்லது நம்ம ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ரிலேட்டிவ்ஸ், உறவினர்கள் சொன்னாங்க அப்படிங்கிறத பொறுத்து நம்மளுடைய மேல் படிப்பு அமையாது. அப்படியே அமைஞ்சாலும் அது திருப்திகரமாக இருக்குமான்னு தெரியல, மனசில் வச்சுக்கோங்க. உறவினர்கள் சொன்னாங்க, நண்பர்கள் சொன்னாங்க அப்படிங்கிறவங்க எல்லாம் சொல்லிட்டு போயிடுவாங்க. சரி, ஓகே, எது சரின்னு நம்ம தான் முடிவெடுக்கணும். மருத்துவம், பொறியியல், விவசாயம், கட்டிடக்கலை, உயர் தொழில்நுட்பம், விண்ணியல் என்ற தொழில் படிப்புகள், இயற்பியல், வேதியியல், உயிரியல், அதாவது பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி, ஜுவாலஜி உள்ளிட்ட இளநிலை அறிவியல் படிப்புகளை தேர்வு செய்ய விரும்புபவர்கள் பத்தாம் வகுப்பிற்கு பிறகு, அதாவது ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் மேக்ஸ், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி குழுவை தேர்ந்தெடுத்திருக்க வேண்டும். அதாவது ஃபஸ்ட்டு குரூப் ஸ்டூடெண்ட்டாக இருந்திருக்க வேண்டும். ஏதாச்சும் ஒரு கல்லூரியில் சீட்டு பன்னெண்டாம் வகுப்புக்கு அப்புறம் நல்ல ஒரு மதிப்பெண் பெற்றிருந்தால் போதும். பன்னெண்டாவதுல நீங்கள் நல்ல மார்க் எடுத்திருந்தா ஏதோ ஒரு கல்லூரியில் நமக்கு இடம் கிடைச்சிடும். அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற இந்த நிலை மாறிவிட்டது. அனைத்தும் உயர் படிப்பிற்கான இடங்களுக்கும் கம்பல்சரி இன்னைக்கு எல்லாத்துக்கும் என்ட்ரன்ஸ் டெஸ்ட், நுழைவுத் தேர்வுங்கிற ஒரு ஆப்ஷனை கொண்டு வந்துட்டாங்க. தேர்ச்சி கட்டாயம் என்ற நிலை உருவாகிவிட்டது. மறந்துடாதீங்க. இவற்றை பற்றி விழிப்புணர்வு நமக்கு ரொம்ப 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 முக்கியம். ப்ளஸ் டூ படித்து கொண்டிருக்கும் படித்து முடித்திருக்கும் மாணவர்களே, பெற்றோர்களுக்கு இந்த அவேர்னஸ் இருக்குமான்னு எனக்கு தெரியாது. பட் நீங்கள் தான் அவங்களுக்கு இதை புரிய வைக்கணும். கொஞ்சம் எஜுகேஷன் பீப்புளாக இருந்தால், பேரண்ட்ஸாக இருந்தால் அவங்களுக்கு தெரிஞ்சுக்கும். படிப்பறிவு இல்லாத அந்த பாமரமாக, அதாவது படிப்பறிவு இல்லாத உங்கள் பேரண்ட்ஸாக இருந்தால் அவங்களுக்கு நீங்கள் எக்ஸ் எஜுகேஷன் பற்றி டீட்டெயிலாக அவங்களுக்கு புரிய வைக்கணும். அதாவது போட்டியான நுழைவுத் தேர்வுகள், அகில இந்திய போட்டித் தேர்வுகள், தமிழ்நாட்டில் உள்ள நுழைவுத் தேர்வுகள், பொறியியல், மருத்துவம், உள்ளிட்ட அனைத்து தொழில் படிப்புகளுக்கும் பன்னெண்டாம் வகுப்புக்கு பிறகு பொதுத் தேர்வில் எடுத்த மதிப்பெண்கள், அதுவும் குறிப்பிட்ட பாடங்களில் எடுத்த மதிப்பெண்கள் போதும் என்ற நிலை மாறி பல ஆண்டுகளாகிவிட்டது. நிறைய ஆண்டுகள் கடந்துட்டோம். இந்த நிலையிலும் அகில இந்திய அளவில் பதினஞ்சு சதவீதம் தொழில் படிப்பு இடங்களுக்கு முயற்சி செய்து வெற்றி பெற்ற மாணவர்கள் இப்பவும் இருக்கிறாங்க. ஆனால் தற்போது அகில இந்திய இடங்கள் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் உள்ள இடங்களிலும் பொது நுழைவுத் தேர்வுகள் தேர்ச்சி பெற வேண்டும்ங்கிறத கட்டாயப்படுத்திட்டாங்க. ஐஐடி கல்வி நிறுவனங்கள் என்னென்ன படிப்புகள் வந்து அதில் இருக்குன்னு நான் சொல்கிறேன். அகில இந்திய நுழைவுத் தேர்வுகள் என் உள்ளன. அது பற்றி வந்து பொறியியல் படிப்புகளை பொறுத்தவரையில் மாணவர்களின் கனவு இந்திய தொழில்நுட்ப கல்வி நிறுவனங்களை நோக்கியே இருக்கிறது. அதே மாதிரி ஜேஇஇ எக்ஸாம் எழுதலாமா? அதாவது அரசின் பொறியியல் கல்வி நிறுவனங்களில் சேர மாணவர்கள் மத்திய உயர்நிலை கல்வி தேர்வு வாரியம் சார்பில் நடைபெறும் jee தேர்வையும், இதைத் தொடர்ந்து இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி நடத்தும் jee advanced தேர்வையும் எழுதி தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அப்போதான் இந்திய தரவரிசை பட்டியல் பட்டியலில் இடம்பெற முடியும். இதற்கெல்லாம் இதெல்லாம் நமக்கு தேவையா அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. இந்தியன் இன்ஸ்டிடியூட் அப்படிங்கிறது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, Indian space science and technology, உணவு அறிவியல் தொழில்நுட்ப கல்வி நிறுவனங்கள், பயிர் தொழில்நுட்ப கல்வி நிறுவனங்கள் போன்றவை jee தரவரிசை பட்டியலிலிருந்து தான் மாணவர்களை தேர்வு செய்து கொள்கிறார்கள். இவற்றுக்கெல்லாம் பன்னெண்டாம் வகுப்பில் மாணவர்கள் எடுத்த மதிப்பெண் கருத்தில் எடுத்துக்கொள்வது இல்லை. குறிப்பிட்ட குறைந்தபட்ச தேர்ச்சி இருந்தாலே போதுமானது. நீங்கள் ப்ளஸ் டூ முடிச்சுட்டு போகிறது வந்து அடுத்து காலேஜில் ஜாயின் பண்ணுறீங்களோ இல்லையோ, இந்த என்ட்ரன்ஸுங்கிற ஒரு விஷயத்தில் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணி நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஃப்யூச்சரான எஜுகேஷன் கிடைக்கும் அப்படிங்கிறது நாம் எடுத்த டேட்டாவிலேருந்து தெரியுது. அதே மாதிரி neet அடுத்து எழுத போகிறாங்க. நம்ம பொது சேவை மையத்துலேயும் நிறைய பேருக்கு நம்ம neet அப்ளை பண்ணி கொடுத்தோம், சியூஇடி அப்ளை பண்ணி கொடுத்தோம். அந்த neet எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எம்பிபிஎஸ் பல் மருத்துவம், கால்நடை மருத்துவம், சித்த மருத்துவம், இந்திய மருத்துவ கழகம் அதாவது இயற்கை மருத்துவம் மற்றும் யோகா போன்ற படிப்புகளுக்கும் neet என்ற தேர்வு முக்கியம். அதில் தேர்ச்சி பெற வேண்டியது கட்டாயம். அதே மாதிரி எய்ம்ஸ் ஜிப்மர்க்கெல்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனைத்து இந்திய மருத்துவ அறிவியல் கழகத்தில் எய்ம்ஸ் மருத்துவ கல்வி நிறுவனம் பாண்டிச்சேரி, காரைக்கால் ஆகிய இடங்களில் தங்கள் மருத்துவக் கல்லூரிகளுக்கு ஜிப்மர்லேருந்தே தனித்தனியாக அகில இந்திய நுழைவுத் தேர்வுகளை வந்து நடத்துனாங்க. இந்தியா முழுவதும் உள்ள அரசு தனியார் கல்வி மருத்துவ கல்வி நிறுவனங்கள், நிகர்நிலை பல்கலைக்கழகங்கள் இவற்றுக்கு neet வழியாகத்தான் இடம் கிடைக்கும். ஸோ நீட்டுங்கிறது வந்து இன்னைக்கு வரைக்கும் அது தமிழ்நாட்டில் கடைபிடிச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. இருக்குமா இருக்காதுங்கிறது நம்மளுடைய கேள்வி இல்லை. பட் neet இன்னைக்கும் அடுத்த கூடிய விரைவில் அடுத்த மாதம் எக்ஸாம் நடக்க போகுது.
அண்ணா பல்கலைக்கழகத்தில் வந்து நம்ம படிக்கலான்னு ஏதாவது ஒரு ஐடியா இருந்துச்சுன்னா அண்ணா பொறியியல் பல்கலைக்கழகம், அதன் உறுப்பு கல்லூரிகள், அதன் துறைகள், அண்ணா பல்கலைக்கழகத்தின் அங்கீகாரம் பெற்ற கல்வி பல்கலைக்கழகம், அது என்னங்கிறது டீட்டெயிலாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தனியார் கல்லூரிகள் அனைத்தும் பன்னெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் பெற்ற மதிப்பெண்கள் அடிப்படையில் நுழை நுழைவுத் தேர்வுகள் மூலம் மாணவர்களை சேர்க்கின்றனர். இப்போ நம்ம படித்த வரைக்கும், நான் சொன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸுங்கிறது ரொம்ப மெயின் ஆக்கிட்டாங்க. சரி, ஓகே, இதெல்லாம் விடுங்க. விவசாயம் படிக்கலாமா அப்படின்னா அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழகத்தில் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் செயல்பட்டு வரும் விவசாய பல்கலை பல்கல் பல்கலைக்கழகத்தில் உள்ள இளநிலை விவசாயம் மற்றும் விவசாயம் சார்ந்த படிப்புகளுக்கு மாணவர்களுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா பன்னெண்டாம் வகுப்பில் பெறும் கட் ஆஃப் மதிப்பெண் அடிப்படையில் தேர்வு செய்யப்படுகிறார்கள். இந்த விவசாயத்தில் மட்டும்தாங்க கட் ஆஃப்ல எடுக்கிறாங்க. இதே போலதான் தமிழ்நாட்டில் மீன்வள பல்கலைக்கழகத்தின் மீன்வள படிப்புகள், நாட்டிக்கல் சயின்ஸ் படிப்புகளுக்கும் கடல்சார் படிப்புகளுக்கான அகில இந்திய நுழைவுத் தேர்வு சென்னையில் உள்ள இந்திய கடல்சார் பல்கலைக்கழகம் நடத்துகிறது. ஸோ இந்த ஃபிஷ் மேனேஜ்மெண்ட்டுக்கும் வந்து ஒரு கோர்ஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. அது சம்பந்தமான விஷயங்கள் இந்திய கடல்சார் பல்கலைக்கழகம் நடத்துகிறது. ஓகே, இப்போ படிக்கலாம், இந்த விவசாயம் பற்றியோ இன்ஜினியர் பற்றியோ சொல்லிட்டேன். இப்போ வந்து படிக்கலாமா பறக்கலாமா, அதாவது பன்னெண்டாவதுக்கு அப்புறம் விமான ஓட்டுநர், அதாவது பைலட் பதவிகளுக்கும் பெண்களுக்கான ஏர் ஹோஸ்டர் படிப்புக்கு தேர்வும் நடைபெறுகின்றது. சட்டப்படிப்பு படிக்க விரும்புபவர்கள் தேசிய சட்ட பல்கலைக்கழகங்களில் சேர காமன் லா அட்மிஷன் டெஸ்ட்டுன்னு ஒன்று நடத்துகிறாங்க. அது தமிழ்நாட்டில் டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்தில் சேர பன்னெண்டாவதில் தேர்வு பெறும் மதிப்பெண் அடிப்படையில் சேர்த்து கொள்ளப்படுகிறது. மார்க் ரொம்ப முக்கியம் லா படிக்கிறதுக்கு. ஓகே, நம்ம லாவும் பார்த்தாச்சு, அக்ரியும் பார்த்தாச்சு. நம்ம ஒரு வேளை மேக்ஸில் வந்து ஒரு பெரிய ஜீனியஸாக இருந்தோம்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். கணக்கு வந்து நமக்கு ரொம்ப சுலபமாக வருது அப்படின்னா நம்ம ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் ca படிக்கணும். காமன் காமன் டெஸ்ட் ஒன்று இருக்குது, அது நடத்தப்படுறாங்க. அந்த டெஸ்ட்டில் வந்து நம்ம பாஸ் ஆகிருக்கணும். அதாவது காமன் ப்ரோபிசியன்ஸ் அப்படிங்கிறாங்க, அதில் வந்து நம்ம பாஸ் ஆகிருக்கணும். தவிர கணக்கியல் பிரிவு எடுத்து படித்தவர்களுக்கும் மற்ற துறையில் படித்தவர்களுக்கும் B Com, B B A, B A corporate போன்ற படிப்புகளை பன்னெண்டாம் வகுப்பில் பெற்ற மதிப்பெண்கள் அடிப்படையில் சேர்த்து படிப்பதுடன், முக்கியமான விஷயங்க, பன்னெண்டாம் வகுப்பில் வாங்கின மார்க்கோட சேர்த்து படிக்கிறப்ப icwai, அதாவது institute of cost work cost works accounts of India படிப்பு அல் அல்லது ஏசிஎஸ் அசோசியேட் கம்பெனி செக்ரட்டரி, இவங்க இந்த மாதிரியான கோர்ஸையும் படிக்கலாம். ஓகே, யார் சொன்னால் என்ன, நம்ம நாட்டில் இந்த மாதிரியான படிப்புகள் நம்மளுடைய சுற்றுப்புறத்தில் எல்லா இடத்துலையுமே எல்லா கல்லூரியிலையுமே நிறைய வாய்ப்பு இருக்குங்க. அதில் உங்களுக்கான தரம் வாய்ந்த துறையையும் அதற்கான பலன்களையும் உங்களது தேடல்கள் மூலமாக பெற முடியும்.
அதை தவிர்த்து உறவினர்கள் சொன்னாங்க, நண்பர்கள் சொன்னாங்க, கட்டாயத்தின் பேரில் ஒரு துறையை தேர்ந்தெடுக்கிற அப்பா சொன்னார், அம்மா சொன்னார், தங்கச்சி சொன்னாங்க, எங்கள் அக்கா படித்து பெரிய ஆள் ஆகிட்டாங்க, எங்கள் அண்ணன் சொன்னார், இதெல்லாம் விட்டுட்டு நம்ம அறிவுக்கு எது எட்டியதோ அதை மட்டும் எடுத்து உங்கள் விருப்பத்திற்கு ஏற்ப தேர்வு செய்யறது ரொம்ப முக்கியம். ஏன்னா படிப்பு அப்படிங்கிறது டுவெல்த்து வரைக்கும் வந்துட்டு டுவெல்த்துக்கு அப்புறம் ஒரு டேர்ன் ஆகக்கூடிய அந்த படிப்பு தான் உங்களுடைய அடுத்த வாழ்க்கையை வந்து நிர்ணயிக்க போகுது. அது மாணவர்களானாலும் மாணவிகளானாலும் அம்மா அப்பா வந்து படிப்புக்கான செலவை ஏற்படுத்திக்குவாங்க, அதுக்கான பொறுப்பு அவங்களுக்கு. ஆனால் படிப்பு இது படித்தாதான் நமக்கு இது நம்மளால் வந்து அடுத்த ஒரு கேரியர் கொண்டு போக முடியும். எனக்கு இது இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நான் விடாமல் படித்து ஜெயிச்சிருவேன், நான் ஒரு விவசாயம் சம்மந்தப்பட்டது படித்து ஜெயிச்சிருவேன், நான் ஒரு இன்ஜினியரிங்கை கன்ஃபார்மாக முடிச்சிருவேன், என்னால் ஒரு நீட்டில் ஹண்ட்ரட் பர்சன்ட் எடுத்து நான் டாக்டரேட் ஆக முடியும், நான் வந்து மேக்ஸில் ஜீனியஸ், என்னால் அக்கௌண்டன்ட் ஆக முடியும். இந்த மாதிரியான நிறையா வாய்ப்புகளை நீங்கள் வந்து தேடணும். தேடனா மட்டும்தான் கிடைக்கும். அந்த கிடைத்த கிடைத்த விஷயத்தில் நீங்கள் வெற்றி பெறணும் அப்படின்னா உங்கள் மனம் தெளிவாக இருக்க வேண்டும். வரக்கூடிய ரிசல்ட்டு வந்து உங்களுக்கு நல்ல விதமான மார்க்காக அமையணும்னு நான் வந்து வாழ்த்துறேன். இந்த மார்க்கை வச்சு அடுத்து நீங்கள் எடுத்துக்கக்கூடிய ஒரு ஸ்டெப் என்னென்னா, உங்கள் வாழ்க்கைக்கும் உங்கள் உங்கள் பெற்றோருக்கும் நீங்கள் ஒரு பெரிய சுமையாக இருக்கக்கூடாது. அந்த குடும்பத்தை தாங்கக்கூடிய ஒரு சுமை தாங்கியாக நீங்கள் மாறணும்னா நல்ல ஒரு எஜுகேஷனை நீங்கள் எடுத்துக்கணும். நீங்கள் எடுக்கக்கூடிய விஷயம் படித்து வெளியே வந்தோன்னா நமக்கு வேலை கிடச்சிடும், லட்ச லட்ச ரூபா சம்பாதிக்கலாம்ங்கிற நோக்கத்தில் எடுக்காதீங்க. நீங்கள் படிக்கிற விஷயம் நாலு பேருக்கு உதவணும். அதே மாதிரி உங்கள் ஃபேமிலிக்கு அது ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கணும். செலவு பண்ணி படிச்சுட்டு நாளைக்கு வேலை இல்லாமல் போயிடக்கூடாது. அதே மாதிரி ப்ளஸ் டூவில் மார்க்கு என்ன வந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் எக்ஸப்டட் பண்ண விஷயங்கள் வந்து கிட்டத்தட்ட நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் எதிர்பார்த்துக்கலாம், வந்தது செவன்ட்டி பர்சன்டாக இருக்கலாம், அட்லீஸ்ட் சிக்ஸ்டி பர்சன்டேஜாக கூட இருக்கலாம். பட் நீங்கள் மனசை தளர விடாதீங்க. நீங்கள் எடுத்துக்கிட்ட மார்க்கு கண்டிப்பாக அடுத்து போகக்கூடிய காலேஜுக்கோ சத்தியமாக உதவாது. ஏன்னா எல்லா காலேஜுமே என்ட்ரன்ஸ்குள்ளே வந்துட்டாங்க. ஸோ நீங்கள் என்ட்ரன்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் ஃபேமிலியோடைய பேக்ரவுண்டை பார்த்துட்டு உங்களுடைய படிப்பை சூஸ் பண்ணுங்கள். இது என்னுடைய தாழ்மையான கருத்து. அப்பாவோ அப்பா இல்லாதவங்க, இல்லை அம்மா இல்லாதவங்க, இல்லை அப்பா அம்மா ரொம்ப கஷ்டப்படுறவங்க யாராக இருந்தாலும் அவங்களுடைய எக்கனாமிக்கான பொசிஷனை பார்த்துட்டு உங்கள் ஸ்டெப் எடுத்து வைங்க. ஏன்னா உங்களுக்கு உதவுவதற்கு, உங்களுக்கு பள்ளியோ கல்லூரியிலையோ கட்டணம் கட்டுவதற்கு அவங்க மட்டுமே இருப்பாங்க. ஸோ நீங்கள் கவனமாக எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்புமே அவங்களுக்கும் பாரம் இல்லாமல் இருக்க வேண்டும். நான் இன்ஜினியர் ஆகிறேன், டாக்டர் ஆகிறேன்னு சொல்லி நீங்கள் அவங்கள வெளியில் கடன் வாங்க வச்சுட்டு அங்கே போய் நீங்கள் படித்து வெளியில் வந்து அந்த கடனை நீங்கள் கட்ட முடியுமோ இல்லையோ அவங்களால கட்ட முடியாது. பேங்க் லோன் அப்ளை பண்ணி கொடுப்பாங்க, வெளியில் வட்டிக்கு வாங்குவாங்க, ஜுவல் வைப்பாங்க, வீட்டை வைப்பாங்க, என்ன வேணாலும் வைக்கட்டும். பட் இதெல்லாம் ரெக்கவரி ஆகிறது உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ நீங்கள் இனி வைக்கக்கூடிய அடுத்த ஸ்டெப்பு வந்து ரொம்ப கவனமாக வைங்க. ப்ளஸ் டூவில் மார்க்கை பொறுத்து தான் நீங்கள் அடுத்து அப்படிங்கிறது இல்லை. உங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, உங்களால் அதில் போனால் ஜெயிக்க முடியும், என்னால் உறுதியாக அதில் நான் ஜெயிச்சு ஃபஸ்ட்டு கிரேட் வருவேன், என்னால் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு நீங்கள் மனசில் நினச்சிட்டிங்கன்னா அந்த வேலையை செஞ்சுருங்க. படிப்பை செலக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி லட்சம் தடவை யோசிங்க. நீங்கள் செலக்ட் பண்ணிட்டா ஒரு செகண்ட் கூட யோசிக்காதீங்க, அதில் ஜெயிச்சு வெளியில் வர பாருங்கள். இப்போ நான் அந்த படிப்பு சம்மந்தமான விஷயங்கள் நிறைய உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துட்றேன். நான் மறுபடியும் ஒரே ஒரு ரெக்வஸ்ட் பண்ணுறேன், மார்க்கை பேஸ் பண்ணி நீங்கள் அடுத்து காலேஜ் போக வேண்டாம். அதுக்கு என்ட்ரன்ஸ் வந்துருச்சு. என்ன மார்க் வந்தாலும் பரவாயில்ல, என்ன நடந்தாலும் பரவாயில்ல, அடுத்த ஸ்டெப் நல்லபடியாக எடுத்து வைங்க. மீண்டும் ஒரு அடுத்த ஆன்லைன் பதிவு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.